மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி உறுதியான கேள்விகள், அதாவது சரியான விடைகளையும் உறுதியான விடைகளையும் தரப்போறேன். சரிதானே? குழப்பமான தவறான விடைகளையோ அல்லது குழப்பமான கேள்விகளையோ அதுக்கான விடைகளையோ நான் இப்போதைக்கு தரவில்லை, தர விரும்பவில்லை. நான் சுவரா இந்த விடைதான் என்றதுக்கு அதே மாதிரி கேள்விகள் என்னென்ன கேள்விகள் இருக்குதோ அதை மட்டும் உங்களுக்கு தரப்போறேன். நீங்க அதை பார்த்து பயன்பெற்று கொள்ளலாம். மற்ற குழப்பமான கேள்விகள் அதை பார்த்து குழம்ப தேவையில்லை. சரிதானே? நான் அதை தரப்போறதும் இல்லை. சரி, இருபத்தோராவது கேள்வியை பார்ப்போம். ஏ கம பி ஆகிய இரு பகுதிகளையும் சேர்த்து அமைக்கத்தக்க ஒரு திண்மத்தின் வடிவத்தை காட்டும் உரு. ஓ, இது வந்து சரியான சுகமான கேள்வி என்று சொல்லலாம். ஏனென்றால் நீங்க பாருங்கோ, இந்த ரெண்டு உருவத்தையும் அப்படியே இந்த வளத்தால ஒட்டி விட்டா, சேர்த்து ஒட்டினா இந்த உருவம் வரும். பாருங்க, இந்த மூன்று சதுர குட்டிகளும் தெரிகிற, உங்களுக்கு தெரிகிற மூன்று சதுர குட்டிகளும் இதுல மொத்தமா நாலு இருக்கு. ஏன்? கீழே பின்னாலே ஒன்று இருக்கு, மேலே ஒன்று, பக்கத்துல ஒன்று, இங்கால ஒன்று. அப்ப இந்த சதுர குட்டியின் வடிவம் அப்படியே இங்கே இருக்கு பாருங்க, இந்த இதுல இருக்கு. அதே நேரம் அடுத்த பக்கம் இருக்கிறதுன்ற இதுல இருக்கு. ரெண்டையும் சேர்த்து ஒட்டினால் இப்படியே ஒட்ட வேண்டியதுதான், அது இருக்கிற பக்கத்துக்கே ஒட்ட வேண்டியதுதான். ஒட்டினா உங்களுக்கு முதலாவது விட கிடைக்கும். அவ பார்த்த உடனே தெரியுது இந்த விட தான் சரி என்று. சரிதானே? இந்த ரெண்டாவது மூன்றாவது விட பிழை. எப்படி நீங்க யோசிச்சாலும் பிழையாத்தான் வரும். சரிதானே? சரி, இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கு போவோம். ஒரு முற்றத்தில் வரையப்பட்டுள்ள ஒரு சதுரம் உருவிற் காட்டப்பட்டுள்ளது. ஒரு முற்றத்துல ஒரு சதுரம் வரையப்பட்டிருக்காம், ஏ பி சி டி. சரிதானே? சரி, வடக்கு திசை மேல் நோக்கி குறிச்சிருக்கு. சரி, அதில் வடக்கு திசையும் குறிக்கப்பட்டுள்ளது. ஓ, ஏ பி சி டி ஆகிய நான்கு இடங்களிலும் நிற்கும் நான்கு பிள்ளைகளுக்கிடையே, அப்ப ஏ பி சி டியில நாலு பிள்ளைகள் நிற்கிறாங்களாம். அந்த நான்கு பிள்ளைகளுக்கிடையே ஏயில் நிற்கும் பிள்ளையும் சியில் நிற்கும் பிள்ளையும் கிழக்கு திசை. அப்ப உங்களுக்கு தெரியும், வடக்கு இதண்டா கிழக்குங்க, வடக்கு இதண்டா, இது வடக்குண்டா கிழக்கு, வலஞ்சுழியா அடுத்த திசை கிழக்கு இது. சரிதானே? எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதுல சொல்லி கிடக்கு, ஏயில நிக்கிற பிள்ளையும் சியில நிக்கிற பிள்ளையும் கிழக்கு திசையா. அப்ப குறியுங்கோ, அம்பு குறியால குறியுங்கோ. நான் குறிக்க போறேன்னு பாருங்கோ. ஏ இந்த பக்கம் கிழக்கு, சரி. சியும் அதே பக்கம் கிழக்கு, சரி.
இப்படி அம்புக்குறியால குறிச்சிட்டேன். இனி அடுத்ததை வாசிப்போம். பியில் நிற்கும் பிள்ளையும் டியில் நிற்கும் பிள்ளையும் மேற்கு திசை நோக்கியா. மேற்கங்க வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. கிழக்குக்கு எதிராக மேற்கு. திசைகள் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், சரிதானே? சரி, அங்க சொல்லியிருக்கு பியில் நிற்கும் பிள்ளையும் டியில் நிற்கும் பிள்ளையும் மேற்கு திசையை நோக்கி நிற்கின்றனர். அப்ப என்னவா, பியில நிக்கிற பிள்ளையும் டியில நிக்கிற பிள்ளையும் மேற்கு திசையை நோக்கி நிக்கிறாங்களா? நாங்கள் அம்புக்குரிய மேற்கு திசை நோக்கி போடுவோம். போட்டாச்சு, பியில போட்டாச்சு. இனி டியிலையும் போடுவோம். சரி, போட்டாச்சு. கேள்வி கேட்கிறாங்கள், இவர்களிடையே முகத்திற்கு முகம் நோக்கி இருக்கும் இருவர் நிற்கும் இரு இடங்களும் யாவை? இவர்களுக்கிடையே முகத்திற்கு முகம் நோக்கி இருக்கும் இருவர். அப்ப ரெண்டு பேர் தங்கட தங்கட முகத்தை பார்த்து கொண்டு நிக்கணும். இப்ப நீங்க பாருங்க, அம்புக்குறி வந்து எதிர் எதிர் திசையில இருக்கணும். அதே நேரம் அவன் முகம் வந்து ரெண்டு முகமும் பார்த்தபடி இருக்கணும். அப்ப எதுல நிப்பாங்க? இரு இடங்களும் யாவை? சியிலையும் டியிலையும் பாருங்க. சியில அவர் இங்காளி பக்கம் பாக்குறார், டியில அவர் இங்காளி பக்கம் பாக்குறார். அப்ப ரெண்டு பேரும் என்ன, ரெண்டு பேர்ட்ட முகத்தையும் பார்த்து கொண்டு நிப்பாங்க. இலகுவான கேள்வி. கேள்வியை வாசிச்சம், அம்புக்குரிய போட்டம், படத்தை குறிச்சம், கடைசியா விடைக்கு வந்தோம். அவ்வளவும் தான். இதுல ஏதாவது யோசிக்க ஒன்றுமே இல்லை. வெளியில இருந்து தான் யோசிக்கணுமா? ஆக தெரிஞ்சிருக்க வேண்டியது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு தான், வேற ஒன்றும் இல்லையா? சரிதானே? சரி, இருபத்தி மூன்றாவது கேள்விக்கு போவோம். பார்ப்போம். சரத் தனது வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சீரான, அதாவது மாறாத கதியில் புகையிரத நிலையத்துக்கு செல்கின்றார். இங்க சீரான மாறாதன்றது சீரான கதி என்றா குறித்த நேரத்துல சென்ற தூரம்தான் சீரான கதி. அதாவது குறித்த நேரத்துல சென்ற தூரம் அதுதான் கதி. இங்க மாறாத கதி என்றா அவர் வந்து ஒரு குறித்த நேரத்துல ஒரு குறித்த அளவு தூரத்துக்கு தான் போவார். அது அப்படி மாறாம இருக்கு. சரிதானே? அது உங்களுக்கு இங்க பெருசா தேவையில்லை. ஆனா கேள்வி சரியா வரணும்ன்றதுக்காக சீரான கதின்னு சொல்லிக்கிடு, அதை நீங்க விட்டுக்கொள்ளுங்க. சரிதானே? அது நீங்க ஆறு ஏழு எட்டுல படிக்கலாம். சரி, இப்ப கேள்வி, பயணத்தை ஆரம்பித்து முதல் பத்து நிமிடங்கள் கழியும் போது அவர் சென்றுள்ள தூரத்தின் இரு மடங்கான தூரத்துக்கு மேலும் செல்ல வேண்டி இருந்தது. முதல் பத்து நிமிஷம் போட்டார். நான் இங்க அளக்குறேன்னா முதல் பத்து நிமிஷம் போட்டார். சரி, இவ்வளவு பத்து நிமிஷம் போட்டார். சொல்லி கிடக்கு, பத்து நிமிடங்கள் கழியும் போது அவர் சென்றுள்ள தூரத்தின் இரு மடங்கான தூரத்துக்கு மேலும் செல்ல வேண்டி இருக்குதா. அப்ப இன்னும் இதை போல எத்தனை மடங்கா போகணும்? ரெண்டு மடங்கு போகணும்.
நீங்கள் அப்ப பாருங்கோ, முதல் பத்து நிமிஷத்துல போனது ஒரு பங்கென்றால் இன்னும் போக வேண்டியது எவ்வளவு? ரெண்டு பங்கு. சரியா? இன்னும் போக வேண்டியது ரெண்டு பங்கு தூரம் போக கிடக்கு. ஒரு பங்கு தூரம் பத்து நிமிஷத்துல போனா ரெண்டு பங்கு தூரம் எவ்வளவுல போவார்? இருபது நிமிஷத்துல போவார். அதையும் கண்டாச்சு. இருக்கட்டும், இனி கேள்விக்க போவோமா? இவ சரிதானே? எல்லாருக்கும் விளங்குதா? முதல் பத்து நிமிஷத்துல அவர் சென்றுள்ள தூரத்தின் முதல் பத்து நிமிடங்கள் கழியும் போது அவர் சென்றுள்ள தூரத்தின் இருமடங்கான தூரத்துக்கு மேலும் செல்லணும். அப்ப இப்ப அவர் ஒரு பங்கு போயிருந்தா இன்னும் அவர் ரெண்டு பங்கு போகணும். ஏன்? அவர் சென்றுள்ள தூரத்தின் இரு மடங்கு தூரத்துக்கு மேலும் செல்லணும். சரிதானே? அது விளங்குது. சரி, அடுத்தது ஒரு பங்கு தூரம் பத்து நிமிஷத்துல போனா இரு பங்கு தூரம் எத்தனை நிமிஷத்துல போவார்? இருபது நிமிடத்துல போவார். இருக்கட்டும். அவர் சென்றுள்ள தூரமும் அவர் மேலும் செல்ல வேண்டிய தூரமும் அவர் மேலும் எவ்வளவு நேரத்துக்கு சென்ற பின்னர் சமனாக இருக்கும்? அப்ப கேட்டிருக்கிறாங்க கேள்வி, அவர் போன தூரமும் இன்னும் போக வேண்டிய தூரமும் சமனாக வர்றதா? அவர் இப்ப போன தூரமும் அவர் சென்றுள்ள தூரமும் அவர் மேலும் செல்ல வேண்டிய தூரமும். அப்ப ஒரு பயணத்துல நடுவுல போய் நின்றால்தானே, ஒரு பயணத்துல நடுப்பகுதியில போய் நின்றால்தான் அவர் சென்றுள்ள தூரமும் இன்னும் போக வேண்டிய தூரமும் சமனாயிருக்கும். யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ஒரு இடத்துக்கு போறார், அவர் போய் நடுவுல நிக்கிறார். அப்ப நடுவுல நின்று கொண்டு பார்த்தால் அவர் வந்த தூரமும் வெளிக்கிட்டு வந்த தூரமும் இன்னும் போக வேண்டிய தூரம் என்னவா இருக்கும்? சமனா இருக்கும். சரியா? அப்ப அவர் வந்து இந்த பகுதியின் நடுப்பகுதிக்கு வரணும். சரியா? அப்பதான் ரெண்டு பக்கமும் சமனா இருக்கும். சரியா? சரி, அப்படி வரணுமெண்டா இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு அவர் போகணும்? அப்படி சமனா வரணுமெண்டா இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு போகணுமென்றதான் கேள்வி. சரியா? நாங்க முதலே கண்டுட்டோம் பத்து நிமிஷம் ஒரு பங்கு, அப்ப இன்னும் போக வேண்டிய தூரம் ரெண்டு பங்கு இருபது நிமிஷம். அப்ப ஆக மொத்தம் முப்பது நிமிடத்துல இந்த பயணத்துக்கு போறேன். சரியா? அப்ப அதுல நடுப்பகுதியே எத்தனை நிமிஷத்துல போய் அடைவார்?
ஒரு பயணத்தை முடிக்க முப்பது நிமிடம். அப்ப அதுன்ற அரைவாசி தூரம் போகணுமெண்டா, நடுப்பகுதிக்கு போகணுமெண்டா எத்தனை நிமிடம் எடுக்கும்? ஓ, முப்பதை ரெண்டால பிரிக்கோணும். பதினஞ்சு நிமிடத்துல அவர் இதுன்ற அரைவாசி தூரம் போயிடுவார். சரியா? பதினஞ்சு நிமிடத்துல அரைவாசி தூரம் போயிடுவார். உடனே பதினஞ்சு நிமிடங்கள் விடைய கீறல. சரியா? ஏன் கேட்ட கேள்வி, அவர் இப்ப பத்து நிமிஷம் கழிஞ்சு ஒரு இடத்துல நிக்கிறார். மேலும் எவ்வளவு நேரத்துக்கு சென்ற பின்னர் சமனாக இருக்கும் என்று கேட்டது. சரியா? நாங்கள் இப்ப பார்த்தது என்ன? முழு பயணத்தின் பதினஞ்சு நிமிஷம். இப்ப அவர் ஏற்கனவே பத்து நிமிடம் போட்டார். அப்ப இன்னும் எவ்வளவு நேரம் போகணும்? பதினைஞ்சிலிருந்து பத்தை கழிச்சா ஐந்து நிமிடங்கள். சரியா? விளங்குதா எல்லாருக்கும்? விளங்குதுதானே? விளங்கலைன்னா கமெண்ட்ல சொல்லிக் கொள்ளுங்க. உங்களை கேட்ட கேள்வி இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு போ சென்ற பின்னர் சமனா இருக்குமெண்டு. நீங்க எல்லாரும் பதினஞ்சு நிமிடம் மட்டும் கீறிட்டு வந்திருப்பீங்க. கவனமா இருந்து கொள்ளுங்கோ. சரியா? நாங்க அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஒரு நிலைக்குத்து சுவரில் பொருத்தப்பட்டுள்ள ஒரு சுவர் கடிகாரத்தில், ஓ இந்த கேள்விக்கு எல்லாரும் வடக்கண்டு போட்டிருக்கிறீங்க. ஆனா அவங்க கொடுத்த விட வந்து தெற்கு. கொடுத்த இன்னும் விட கொடுக்கல, நிறைய பேர் கொடுத்தது வந்து தெற்கு. ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு நிலைக்குத்து சுவரில், நிலைக்குத்து சுவர்ண்டா உங்களுக்கு முன்னால இந்த ஸ்கிரீன் இந்த பேப்பர் இருக்கிற மாதிரி தான் இருக்குமே. அதுல ஒரு சுவர் கடிகாரத்தில் நேரம் ஒன்பதாக இருக்கும் போது, அப்ப ஒன்பது மணியை நான் கீறுறேன், இப்படித்தான் இருக்கும். ஒரு பரமட்டா கீறுறேன்னு பாருங்க. ஒன்பது மணிக்கு சிறிய முள் இதுலையும் இதுல பெரிய முள் பன்னெண்டுலயும் நிற்கும். சரிதானே? சரி, இப்படித்தான் நிக்க போகுது. இக்கடிகாரத்துக்கு நேரடியாக முன்னால் நின்று கொண்டு நேரத்தை பார்க்கும் ஒருவர் எத்திசையை நோக்கி நிற்பார் என்று கேட்டுக்கிடாக்கு. சரியோ? எத்திசையை நோக்கி நிற்பார் என்று கேட்டிருக்கு. அப்ப அவர் இப்படி பார்த்து கொண்டு நின்றா இது இந்த மணத்தியால முள் வந்து கிழக்கா. அப்ப இவர் ஒரு ஆள் வந்து இப்படி நிக்கிறார் முன்னுக்கு. சரியோ? பாப்போம். இப்படி நின்றா மணத்தியால முள் வந்து கிழக்கு, மணத்தியால முள் வந்து கிழக்கு. அப்ப நிக்கிறவற்ற இடக்கை பக்கம் கிழக்கு. சரிதானே? விளங்குதா? கிழக்கு.
கிழக்கென்றால் உங்கள் எல்லாருக்கும் திசை தெரியும். திசை தெரியும் தானே? திசை எப்படி இருக்கும்? வலஞ்சுழியா போகும். அப்ப திசை எப்பயுமே வலஞ்சுழியா வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கண்டு இருக்கும். சரியா? அப்ப இடப்பக்கம் கிழக்கண்டு இருந்தா கீழே தான் வடக்கு இருக்கும். விளங்கிச்சா எல்லாருக்கும்? வடக்கு கிழக்கு, அப்ப மேல் பக்கம் தெற்கு. அப்ப அவர் எங்க பார்த்து கொண்டு நிப்பார்? எதை நோக்கி நிப்பார்? தெற்கு. இதைத்தான் நீங்க கவனமா பார்த்திருக்கணும். சரியா? இதுல குழப்புறதுக்கு ஒன்றும் இல்ல. கூட எல்லாரும் குழம்பினது இந்த வடக்கு தெற்குல தான். நிறைய பேர் வடக்குன்னு போட்டிருக்கிறீங்க. சரியான விட தெற்கா? சரியான விளக்கமும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். சரியா? கூடுதலா எல்லாரும் தெற்கு தான் விட கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்துல நான் விளக்கமும் சொல்லியிருக்கிறேன். சரியா? நீங்க அந்த வலஞ்சுழியா திசைய வடிவா போட தெரிஞ்சிருந்தா சரி. மணத்தியாலமுள் கிழக்கண்டா அவர் இந்த மணிக்கூட்டை பாக்குறவற்ற இடக்கை பக்கம் அங்கே இருக்கும். இப்ப நீங்க பாருங்க ஒரு வீட்டை, இப்ப எந்த இப்ப நான் படிப்பிக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே, உங்களோட ஸ்கிரீன் வந்து இப்ப நான் இதுல ஒரு மணிக்கூட கீறி ஒன்பது குறிச்சேன் நான். சரியா? அது வந்து உங்களுக்கு கிழக்கண்டா உங்களோட இடக்கை பக்கம் அங்கே இருக்கு, கிழக்கு பக்கம் இருக்கு. சரியா? கிழக்கண்டா திசையை குறிச்சு பாருங்க, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு வலஞ்சுழியா குறிச்சு பார்த்தா நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது எதை நோக்கி நிப்பீங்கன்னு கேட்டிருக்கு, தெற்கா இருக்கு. சரியா? சரி, இருபத்தஞ்சாவது கேள்விக்கு போக போறோம். ஒரே நாளில் முற்பகல் ஆறு தொடக்கம் பிற்பகல் ஆறு வரை உள்ள நேரத்தில் ஒரு கடிகாரத்தின் மணத்தியால முள்ளின் மீது நிமிடமுள் எத்தனை தடவை செல்லும்? ஓ, அப்ப நீங்க பார்க்கணும் மணத்தியால முள் மீது நிமிடமுள் எத்தனை தடவை செல்லும் என்று. ஒன்றும் வேண்டாம், முற்பகல் ஆறுல இருந்து பிற்பகல் ஆறு வரை எத்தனை மணத்தியாலம்? முற்பகல் ஆறுல இருந்து பிற்பகல் ஆறு வரை எத்தனை மணத்தியாலம்? அதுக்கு நீங்க இதை நியம நேரத்துல மாத்தணும். பிற்பகல் ஆறு பன்னெண்டு மணித்தியாலத்தை கூட்டினா பதினெட்டு மணி என்று வரும். சரியா? சரி, முற்பகல் ஆறு, அப்ப அது அப்படியே இருக்கட்டும். ஆறு கழியுங்கோ, கழிச்சா பன்னிரெண்டு மணத்தியாலம் வரும் இடையில. சரியா? சரி, பன்னிரெண்டு மணத்தியாலம் வந்துட்டு. நீங்க யோசிச்சு பாருங்கோ, முதலாந்தரம் ஆறு மணியில இருந்து போகைக்குள்ள மணத்தியாலம் உள்ள நிமிடமுள் கடந்தா போகும். இப்ப ஆறு மணியில தொடங்குது. சரியா? இப்ப ஆறு மணியை கீறன்னு பாருங்க.
ஆறு மணியை கீறினா இது ஆறு, இது பன்னெண்டு. சரியா? இது பன்னெண்டு. அப்ப ஆறு மணிக்கு வந்து முதலாவது தொடங்கேக்குள்ள மணத்தியாலம் உள்ள வந்து நிமிடமுள் கடந்தா போகுது இல்ல, முதலாந்தரம் கடக்காது, தொடங்கேக்குள்ள கடக்காது. ஏழு மணிக்கு வரைக்குள்ளதான் அது வந்து கடந்து கொண்டு போகும். சரியா? ஏழு மணிக்கு வரை வரும்போதுதான் முதலாம் தடவை கடக்கும். சரியா? விளங்குதா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஏழு மணிக்கு வரும்போதுதான், ஏழு மணி ஆகைக்குள்ள முதலாம் தடவை வரும். சரியா? நிமிட முள் வந்து மணத்தியால முள்ளுக்கு மேலால கடந்து கொண்டு போகணும். எப்ப கடக்கும்? ஆறுக்கும் ஏழுக்கும் இடையில மணத்தியால முள் இருக்கும். அந்த நேரம் ஆறு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ள கடந்து கொண்டு போகும். அப்ப அது ஒருக்கா. முதலாந்தரம் ஒரு நாளும் கடக்காது. சரியா? முதலாந்தரம் சுற்றும் போது கடக்காது, தொடங்கும் போது கடக்காது. அப்ப நீங்க பார்க்கணும், பன்னெண்டு மணத்தியாலம் பெருகுது. அவை நீங்க ஒரு தடவையை கழிச்சிங்களா உங்களுக்கு சரியான விடை பதினொன்று. சரியா? பதினொன்று விளங்குதானே? இதை ஒருக்கா யோசிச்சு பாருங்க. விளங்குறத கஷ்டமா இருக்கலாம், ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க. தொடங்கேக்கிலேயே கடந்து கொண்டு போவாது. சரியா? இதற்கா யோசிங்க. சரி, மாணவன் ஒருவரிடம் ஒரு பத்து ரூபாய் நாணயமும் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயமும் ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம் மாத்திரம் இருக்கான். அப்ப அவன்கிட்ட பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, இந்த மூன்று தான் இருக்கு. இந்நாணயங்களில் ஒன்றை அல்லது சிலவற்றை அல்லது எல்லாவற்றையும், ஒன்றை அல்லது சிலவற்றை அல்லது எல்லாவற்றையும், கவனம், இந்த மூன்றையும் நீங்க முக்கியமா எடுக்கணும். அம்மாணவன் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை விதமான பணத்தொகைகளை வழங்கலாம்? ஓ, இது ஒரு சுகமான கேள்வி, பார்க்க போறோம். சரியா? பத்து ரூபா குத்தி இருக்கு, அஞ்சு ரூபா குத்தி இருக்கு, ரெண்டு ரூபா குத்தி இருக்கு. பார்ப்போம். நான் சொல்றேன் ஒன்றை அல்லது சிலவற்றை அல்லது எல்லாவற்றையும். முதல்ல ஒன்றை எடுப்போமா? பத்து ரூபா தனிய ஒருக்கா, அஞ்சு ரூபா தனிய ரெண்டு தரம், ரெண்டு ரூபா தனிய மூன்று தரம். அப்ப இந்த மூன்றையும் வச்சு தனித்தனியை எடுத்தாலே மூன்று சந்தர்ப்பம் வந்துடும். சரியா? மூன்று பணத்தொகை வந்துடும். விளங்குதானே? சரி, இனி பத்து ரூபாவும் அஞ்சு ரூபாவும் ஒருக்கா, பத்து ரூபாவும் ரெண்டு ரூபாவும் ரெண்டு தரம். சரி, பத்து ரூபாவோட சரி. இனி அஞ்சு ரூபாவும் ரெண்டு ரூபாவும். சரியா?
இன்னொருக்கா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா. சரி, இனி கடைசியா இந்த மூன்றும் ஏன் சொல்லி கிடக்கு பாருங்க, எல்லாவற்றையும். அப்ப இன்னும் ஒருக்கா எத்தனை சந்தர்ப்பம்? இவ்வளத்தையும் கூட்டினா சரி. மூன்றும் ரெண்டும் அஞ்சு, அஞ்சு மூன்றும் ஆறு, ஆறு மூன்றும் ஏழு. சரிதானே? சரி. ஓ, இதை விட வேற சந்தர்ப்பம் இல்லை. பாருங்க, முதல் தனித்தனியே எடுக்கிறோம். பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா. பிறகு பத்து ரூபா அஞ்சு ரூபாவும், பிறகு பத்து ரூபா ரெண்டு ரூபாவும், மூணு ரெண்டும் அஞ்சு. கடைசியா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாவும் எடுக்கிறோம், அதுவும் எடுத்தாச்சு. கடைசியா இன்னொரு சொல்லி கிடக்கு, எல்லாவற்றையும் மூண்டையும் சேர்த்து எடுப்போம். பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா ஒருக்கா. ஆகவே எத்தனை விதமான பணத்தொகை வழங்கலாம்? ஏழு. ஆகவே மாணவர்களே, தொடர்ச்சியா அடுத்த கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டிருக்குது. நான் வந்து குழப்பமான கேள்விகளுக்கான விடைகளை தரப்போறையில உறுதியாக விடை எடுக்கக்கூடிய இவ்வாறான கேள்விகள் பாத்தீங்களா, இதுல கொஞ்சம் தொடர்ச்சியாவே விடைகளை சரியா எடுத்துக்கொள்ளலாம். அந்த விடைகளை தான் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே அடுத்த வீடியோல மிச்ச கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்கு. நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோல சந்திப்போம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.